இவ்வரங்கமேடையில் நடைபெறும் நாடகம் ஸ்ரீ வள்ளியம்மன் நாடகம். இந்நாடகம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் துணை. பொட்டக்கோட்டை கிராமத்தில் அருள் வழங்கும் அருள்மிகு திரௌபதி அம்மன் பூக்குழி உற்சவத்தை முன்னிட்டு இந்த நாடகம் நடைபெறுகின்றது. இந்த நாடகத்தை நடத்தும் பொட்டக்கோட்டை கிராமத்து பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி பணிந்து வணங்கி வந்திருக்கும் உங்களை பாச உணர்வோடு வரவேற்று நாடகத்தை கண்டுகளித்து நீங்கள் இன்னும் சிறப்பாக வாழ தெய்வத்தை வேண்டி நாடகத்தில் நடிக்க இருக்கும் நடிகர்களை தெரிவிக்கின்றேன். நவரச நாயகன் வெற்றி கொடி நாட்டி வரும் பருவ மன்னன் இலக்கிய செல்வன் அன்புக்குரிய சகோதரன் V K Kandabalan B A அவர்கள், V K Kandabalan B A அவர்கள் வேலன் வேடன் பிறத்த இன்னிசை பேரரசி இசைக்குயில் நாடக உலகில் திருப்பு முனையாக திகழ்ந்து வரும் அன்புக்குரிய சகோதரி சொற்போர் அரசை சொற்போர் அரசி அருள்மழை பொழிவது போல இசைமழை பொழிய வந்துள்ள யாராலும் அசைக்க முடியாத வீராங்கனை வந்திருக்கின்றார். துவரங்குறிச்சி திருச்சியைச் சேர்ந்த அன்னலட்சுமி அவர்கள், அன்னலட்சுமி அவர்கள் ஸ்ரீ வள்ளி தாயகி. அப்படிப்பட்ட வள்ளியை சந்திக்க வருகிறார். அன்றும் என்றும் என்றும் வெற்றி கொடி நாட்டி வரும் பிராண மாமேதை அறிவின் சிகரம். பார்த்து உணர்வால் மட்டுமல்ல, தமிழ் பண்போடு உரையாடி வந்துள்ள இசை பேரரசு அன்புக்குரிய நெஞ்சம் நத்தப்புரைக்கை சேர்ந்த சகோதரர். உங்கள் நீங்க எல்லாம் பாருங்க, அன்றைக்கு கரூர் இந்திரா, வசுரா தேவி, மினர்வா தேவி, ரேணுகா தேவி ஆகிய பல வழிகளை நிறுத்தி சபதமிட்டு போரிட்டு அன்றைய திருப்பத்தில் சண்டை உண்மையிலே போட்டு இன்று கொண்டு வள்ளியுடன் எப்படி வந்திருக்கிறார் ஆண்டவனுக்குத்தான் தெரியும். அப்படிப்பட்ட இசை வெள்ளம் நத்தப்புரையை சேர்ந்த N.R.Palanichami அவர்கள், பழனிசாமி அவர்கள் நாரத பெருமகன். ஆர்மேசன் மீது அன்பிற்குரிய உள்ளம். ஐயா வந்திருக்கீங்களே, நீங்க எப்படி பாட்டு பாடுனீங்க, எப்படி பாட்டு பாடுனீங்க? ஒட்ட போட்டே கையில வச்சு அந்த பகம் அம்மாவை அழகா பாடுனீங்களே.
திரௌபதி அம்மா
அதனால ஐயா காவல்துறையிலே பணிபுரிந்து சார்பு ஆய்வாளராக பணியாற்றி நாடக உலகில் திருப்பு முனையாக திகழ்ந்து நடிகர்களை நல் ஒழுக்கத்தோடு வழிவகுத்து வரும் அன்புக்குரிய உள்ளம் நமது கமுதி கீரனை சேர்ந்த ஐயா சப் இன்ஸ்பெக்டர் V.M.Samy அவர்கள், V.M.Samy அவர்கள் ஹார்மோனியம் மனுஷன் பாட்டு.
பெண்களை என்றும் மதிப்போமே, பெரும்புகளோடு வாழ்வோமே. பெண்கள் இல்லா வீடு பிணமில்லா சுடுகாடு. பெண்களே தெய்வம். ஒரு வீட்டில் பெண்களை பெண் பிள்ளை இருந்தா தான் அது கலகலப்பா இருக்கும். அதனால பெண்களை யாரும் இழிவா பேச வேண்டாம். வரவச்சானை கேட்பவரெல்லாம் ஆம்பளை இல்லை, அது ஊரை கூட்டி கல்யாண அடிக்கிற கொள்ளை உண்மை சொல்கிறேன் தேவி, உழைப்பாலை முன்னேறி. உண்மை சொல்கிறேன் தேவி, உழைப்பாலை முன்னேறி. கட்டிய மனைவி தெய்வம் அவரது மனம் பாடலாமா? காசுக்காக அன்பை என்று விலை பேசலாமா? கட்டிய மனைவி தெய்வம் அவரது மனம் பாடலாமா? காசுக்காக அன்பை என்று விலை பேசலாமா? அடுப்பை ஊதி காலம் கழிக்கும் நிலையெல்லாம் ஒன்று, ஆட்சி பொறுப்பை தானே நடத்தும் பெண் கூட என்று. அடுப்பை ஊதி காலம் கழிக்கும் நிலையெல்லாம் ஒன்று, ஆட்சி பொறுப்பை தானே நடத்தும் பெண் கூட என்று. இந்திய நாட்டின் ஜனாதிபதியாய் இருப்போர் தானே, இந்திரலோகத்து முன்னேறி சென்ற கல்பன பெண்தானே. பெண்களை என்றும் மதிப்போமே, பொறுப்புகளோடு வாழ்வோமே. பெண்களை என்று மதிப்போமே, பொறுப்புகளோடு வாழ்வோமே. வெற்றி நிச்சயம் பெண்ணாலே, உயிர் பாதி உன் மனையாலே. வெற்றி நிச்சயம் பெண்ணாலே, உயிர் பாதி உன் மனையாலே. கட்டிய மனைவி தெய்வம் அவளது மனம் வாடலாமா? காசுக்காக அன்பு என்று விலை பேசலாமா? கட்டிய மனைவி தெய்வம் அவளது மனம் வாடலாமா? காசுக்காக அன்பை என்று விலை பேசலாமா? பணத்துக்காக அலையும் மனிதன் இறந்து விட்டார்கள். எரியும் தீவில் பூவை போல பெண்ணை சுட்டார்கள். ஆணும் பெண்ணும் சேரும் வாழ்க்கை அன்பை என்றார்கள். ஆனால் இங்கே ஆண்டவனை தான் விளக்கி விட்டார்கள். பெண்கள் என்றும் மதிப்போமே, பொறுப்புகளோடு வாழ்வோமே. பெண்கள் என்றும் மதிப்போமே, பொறுப்புகளோடு வாழ்வோமே. வெற்றி நிச்சயம் பெண்ணாலே, உயிர் பாதி உன் மனையாலே. வெற்றி நிச்சயம் பெண்ணாலே, உயிர் பாதி உன் மனையாலே. கட்டிய மனைவி தெய்வம் அவளது மனம் வாடலாமா? காசுக்காக அன்பை என்று விலை பேசலாமா? கட்டிய மனைவி தெய்வம் அவளது மனம் வாடலாமா? காசுக்காக அன்பை என்று விலை பேசலாமா? விலை பேசலாமா? விலை பேசலாமா?
நன்றி நன்றி கைதட்டும் உள்ளங்களே, நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள்.
நன்றி நன்றி.
ஏன்னா கலையை ரசிக்கும் உள்ளங்கள். அந்த கைதட்டி ஆறவர் காசு பெருசு இல்லைங்க. அடுத்தபடியாக வருகிறார் கோரிடு குமரன் மின்னு முழக்கம் மிருதங்கத்துவான் அன்புக்குரிய நெஞ்சம் S.P.Ramalingam அவர்கள் முறையோடு பயின்று வெற்றி கொடி நாட்டி வரும் அன்பு உள்ளம் S.P.Ramalingam அவர்கள் மிருதங்கத்தோடு தமிழ விளக்குவார்.
இப்ப கைதட்டுங்க, ரசிக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி. அடுத்து வருகிறார் பலவாத்திய புகழ் ஆர்டர் மாஸ்டர் அன்புக்குரிய உள்ளம் சத்தியமானவர்கள் பல இசை சிறப்பாக இசைப்பார்கள்.
எல்லாரும் கேட்கலாம். அங்க இருக்கிற நல்லா கேட்டாங்க. அந்த வெள்ளை சக்கையெல்லாம் உண்மையிலே நல்ல மனுஷனா இருக்காரு. இப்ப பாருங்க, இந்த பெட்டிக்கு மிருதங்காரருக்கும் ஆரோன்காரருக்கும் வேலை கொடுக்குற பாருங்க. அண்ணே தம்பி, நீ சிறப்புக்குரியவர். அண்ணே, நீங்க சாமிக்கு இப்ப திரௌபதி அம்மனை சாமி ஊர்வலமா வரும்போது சாமி அடி எப்படி அடிப்பீங்க? சாமி அடி அடிக்க சீக்கிரமா அந்த அம்மாவை அழைச்சிட்டு சாமி அடி எப்படி அடிப்பீங்க? ரெண்டு பேரும் அடிங்க. இது என்ன அடி?
சாமி
சாமி சாமி அடியா?
சாமி ஆட்டம்.
சரி, சாமி ஆட்டம் அடிச்சிருக்காங்க. சரியாவது பொருள் இருந்துச்சு, அது தெய்வ ஒப்படைக்கிறாங்க. அந்த தெய்வ பக்தியோட கரகாட்டம் ஆடி கிராமிய கலையோட வந்தா அந்த கரகாட்டம் அடி எப்படி அடிப்பீங்க?
நீங்க வல்லவர்கள். வரவாரத்துக்கு ஆள் கிடைக்காட்டாலும் மேலம் கிடைக்காட்டாலும் உங்களை நிச்சயமா ஆஹ் கலை ரசிக்கக்கூடிய இருக்காங்க. சரி இருக்கு. இப்ப இந்த கல்யாணத்துக்கு இங்க வந்துட்டா பத்தியா, இப்ப எதுக்கு திருவிழா கொண்டாடுறாங்கன்னா, ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வரும், மத்தவங்களை பார்க்கலாம், அந்த வீட்டுல யார் யார் இருக்காங்க, ஒரு பொண்ணு இருக்கா இது இருக்கா அப்படின்னா பார்ப்பாங்க. பலவிதமான ஊரை பத்தி ஊரை பத்தி பல விதமா விசாரிப்பாங்க. அப்படி விசாரிக்கும் போது இந்த கூட்டத்துல இருந்து வெளியூருக்கு வந்து ஒரு பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் நடக்குது. அப்ப கல்யாணம் நடந்தா அந்த தாலி கட்டும் போது கல்யாணத்துக்கு எப்படி அடிப்பாங்க? சரி, கல்யாணத்துக்கு அடிச்சாங்க. நல்லா கவனிங்க. இப்ப இப்ப அடிச்சு ஆகணும். சாமியாட்டம் அடிச்சாங்க, கரகாட்டம் அடிச்சாங்க, கல்யாணத்துக்கு அடிச்சிட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்தவர்கள். கல்யாணம் பண்ணி பத்து மாசம் ஆஞ்சிருச்சு, புள்ள உறக்குது. புள்ள உறக்கிறதுக்கு எப்படி அடிப்பீங்க? பாத்தீங்களா? இதான் நீங்க அடிக்க முடியாது. அவன் கொண்டாடி முடிச்சு அடிச்சுட்டாங்க. இதுக்கு வேற வேலையே இல்லை. மிக சிறப்பானவர்களை தானம் சேர்க்கக்கூடிய அன்புக்குரிய அர்ச்சனா தானம் சேர்ப்பார். நாட்டியத்தாய் நடனமங்கை வந்திருக்கின்றார். அன்புக்குரிய சகோதரி புதுக்கோட்டை சேர்ந்த ரஞ்சினி அவர்கள் டான்சர் காமி ரஞ்சினி.
நிலவோடு விளையாடும் தாராளுனாலே, நிலவோடு விளையாடும் தாராளுனாலே, அலைமோது வேலை பாராய்களாலே, அலைமோது வேலை பாராய்களாலே, அருளாக நிலையே வாராய் பாலே. கலையே உன் விழிகூட கவி பாடுவே, தங்க சிலையே உன் கூட ஒளி வீசுவே, ஒளி வீசுவே, கலையே உன் விழி கூட கவி பாடுவே.
வெட்டிக்காரத்தை ஒரு பாட்டு என்னன்னு கேட்கலாம்ல. இப்ப கலை வந்து இப்படி பாடுன்னு பாடிட்டார். இன்னையோட கிரக வழங்குன்னு ஒரு பாட்டு பாடியா? ஏன் பயம் பாட மாட்டேங்கிறாரு? அப்ப யாருக்கோ கிரகம் பிடிக்குது. கிரகத்தை விளக்கணும். அதன் திரௌபதி அம்மை ஆழைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அம்மா அருளால எல்லோரும் நலமாக இருக்கணும். அம்மாவை மறக்கலாமா? இந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கும் திரௌபதி அம்மா எல்லோரும் நலமாக வாழ வைப்பார். உங்கள் முன்னால் இருக்கும் அடிகை உங்கள் அன்பை பணிவோம் நாடி வந்தது.
நீ பொட்டு வச்ச தங்கக்கூடா ஊருக்கு மணி கொடுப்பா, நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும்
நன்றி. இங்கே வீடியோ மேடம் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்புக்குரிய உள்ளம், பாசத்துக்குரிய நெஞ்சம்,
Gramathumedai
Gramathumedai, Gramathumedai என்ற முறையிலே இந்த வீடியோ எடுக்கிறாங்க. சேனல்ல வந்தா யூடியூப் சேனல்ல Gramathumedai என்று போட்டா நீங்க எல்லாருமே தெரிவிங்க.
யூடியூப் சேனல்.
பொட்டக்கோட்டை கிராமத்துக்கு இது ஒரு பெருமை, உங்களுக்கு சிறப்பு. ஆகவே உங்க அன்பை பாசத்தை நாடி வந்துள்ள அடிகை சாலை கிராமம் கம்மாக்குள்ள இருக்கும் கீழனூரை சேர்ந்த ஜே ஸ்ரீதரன் நான் தான் கோமாளி. சிறப்பாருங்க, நல்லபடியா இருங்க, உங்க அன்பை தாங்க.